ஓம் சக்தி அங்காளம்மா. melmalayanur அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலில் வருகின்ற 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி 16ஆம் தேதி மயான கொள்ளை, 19ஆம் தேதி தீமிதி திருவிழா, 21ஆம் தேதி தேர் திருவிழா, இப்படி விழா வந்து நடைபெற உள்ள நிலையில் மாசி பெருவிழாவிலே இந்த ஏழாம் திருவிழா வந்து ரொம்ப விசேஷம். இந்த தேர் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் புதுசாக செய்வாங்க. இந்த பனை மரம், காட்டுவ மரம், புளிய மரம் உள்ளிட்ட மரங்களை கொண்டு செய்யக்கூடிய இந்த தேரானது இந்த தேரடி வீதியில் ஒரு வலம் வரும். அப்போது இந்த சுற்றுப்பட்டில் இருக்கிற விவசாயிங்கள்லாம் வந்து தங்களை விவசாய நிலத்தில் விளைவித்த பொருட்களை, அதாவது மணிலா, நெற்பயிர், இளநீ, தேங்காய், இந்த மாதிரி ஏகப்பட்ட விவசாய பொருட்களை வந்து தேர் மீது வீசுவாங்க. எதுக்காக இந்த மாதிரி வீசுகிறாங்க? இது போன்று தேர் மீது வீசுவதால் ஆண்டுதோறும் தங்களுடைய விவசாயம் செழிக்கும் என விவசாயிகள் நம்புகிறாங்க. சிவனுக்கு பிரம்மதி தோஷம் பிடிச்சிருக்கும்போது சிவன் கையில் அந்த ஒட்டியிருந்த பிரம்மனுடைய தலை வந்து சிவனுக்கு படைக்கக்கூடிய படையில் அனைத்தையும் சாப்பிடவே சிவனுக்கு வந்து பசி தொடர்ந்து எடுத்துகிட்ருக்கும். அவ்வாறு இந்த மயான கொள்ளையில் அங்காள பரமேஸ்வரி இந்த பூங்காவனத்தா வந்து அந்த பிரம்மதி தோஷத்தை வந்து நீக்குவா. எப்படி நீக்குவான்னா, 3 கவலம் அன்னத்தை வீசி வந்து இந்த பிரம்மதி தோஷத்தை வந்து விளக்குவா சிவனுக்கு. இந்த பிரம்மனுடைய தலை சாதாரணமாக சிவனுக்கே பித்து பிடிச்சி அலைய வச்சிட்டாங்க இல்லையா? ஸோ அம்மாவும் வந்து இதை நீக்கும்போது அவளுக்கும் ரொம்ப ஆக்ரோஷமாக அடைகிறா. அந்த ஆக்ரோஷத்தை வந்து சாந்தப்படுத்தவே தான் இந்த தேராக உருமாறுறாங்க. யார் யார்? தேவர்கள், ரிஷிகள், முனிகள். அவ்வாறு அவ தேராக உருமாறி இந்த தேர் வீதியை வலம் வருவாங்க. அப்பொழுது அம்மா ரொம்ப சாந்தமாக இருப்பாள். நீங்கள் பக்தர்கள் என்ன வேண்டுறீங்களோ அது அப்படியே நடக்கும். அம்மா தாயே, என்னுடைய குழந்தை நல்லா படிக்கணும்னா கண்டிப்பாக நல்ல ஒரு கல்வி செல்வம், அவங்க நீங்கள் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேண்டுதல் இருக்கும் இல்லையா, கண்டிப்பாக நிறைவேறும். அதனால தான் பாருங்கள், இந்த melmalayanur angalamman கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம், பக்தர்களுடைய கூட்டம் மலை மோதுது. அதேமாதிரி ஏன் இவ்வளோ பேர் வராங்கனாக்கா, அவங்க வேண்டுதல் வைக்கிறாங்க, நிறைவேறுது. இது வேறு யாருக்கும் இந்த பெருமை கிடையாது. அங்காள பரமேஸ்வரிக்கு மட்டும்தான் அந்த பெருமை, புகழ் எல்லாமே போய் சேரும். வந்து மீதி எல்லாருமே ஒவ்வொரு விதமான சிந்தனையில் தான் இருப்பாங்க. ஆனால் melmalayanur angalamman கோயிலுக்கு வரும்போது நீங்கள் வந்து உள்ளன்போடு வேண்டுங்க. எதுக்கு வரமோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் அங்காளம்மனை கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.